அனைவருக்கும் வணக்கம். Welcome to world village cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா arisi paruppusadam. Kongu belt இருக்குல்ல, கோயம்புத்தூர் ஜில்லாவில் வந்து இந்த arisi paruppusadam ரொம்ப ஃபேமஸ். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு அவங்க உயிரையே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் செம்ம டேஸ்டான, உடம்புக்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான உணவு. நம்மளாம் பொங்கல் செய்கிறோம்ல சிறுபருப்பு போட்டு, அதனோட தாய் உணவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த arisi paruppusadam தான். இதில் வந்து இல்லாத சத்துக்களே கிடையாது. அரிசி இருக்குது, கார்போஹைட்ரேட்டு, பருப்பு இருக்குது, புரோட்டீன்ஸு, மிளகு, ஜீரகம், தேங்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, இது மாதிரி எல்லாமே நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குற அற்புதமான பல விஷயங்கள் இந்த உணவுல இருக்குது. அதனால வந்து சின்னவங்க முதற்கொண்டு, அதாவது குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எந்த நேரத்திலையும் பசிக்கு எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான உணவு தான் இந்த arisi paruppusadam. உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு அற்புதமான உணவுல ஒரு பத்து வகைப்படுத்தினா அப்படின்னா அந்த பத்துல ஒண்ணு இந்த arisi paruppusadam அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அருமையான இந்த arisi paruppusadam எப்படி சுவையா சீக்கிரமா எப்படி செய்யுது அப்படின்னு தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவுல போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் நீங்களும் இந்த அரிசி பருப்பு சாதத்தை உங்க வீட்டுல செஞ்சு சூப்பரா சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த arisi paruppusadam செய்யறதுக்கு நான் ஒன்றரை ஆழாக்கு, அதாவது முந்நூறு கிராம் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். வீட்டுல சாப்பாடு செய்வாங்கல்ல அந்த அரிசி தான். நூறு கிராம் துவரம்பருப்பு. ஆக மொத்தம் ரெண்டும் சேர்த்தீங்கன்னா நானூறு கிராம், அதாவது ரெண்டு ஆழாக்கு அரிசி பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ ரேஷியோ பார்த்தீங்கன்னா மூணு பங்கு அரிசி, ஒரு பங்கு துவரம் பருப்பு. நல்லா ஒரு அலசோ அலசுன்னு அலசி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடுங்க. இந்த ஊறுற நேரத்தில் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதையெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி மிளகு, ஜீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா இடித்து தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். நான் இப்போ சட்டியில் செய்கிறேன், விறகடுப்பில் செய்கிறதுனால. நீங்கள் குக்கர்லேயும் மூணு விசில் வச்சிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றணும் குக்கரில் செஞ்சோன்னா. நம்ம ச அடுப்பில் விறகடுப்பில் செய்யும் போது மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். ஸோ ஐம்பது கிராம் கடலை எண்ணெய், செக்கிலான கடலை எண்ணெய். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். இந்த மூணு எண்ணெயும் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டு கடுகு வெடித்து வரும்போது மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா. காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுங்க. பச்சை மிளகா முழுசாவே போட்டுடலாம்.
நூறு கிராம் சின்ன வெங்காயம் தோல் உரித்து முழுசு முழுசாக வச்சுருக்கேன், அப்படியே முழுசாக கூட போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இதுக்கு அரிசி பருப்பு சாதத்துக்கு கலர் வேணுன்றதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். இது வதங்குற நேரத்தில் நாம் வந்து ஒரு ஸ்பூன் உங்கள் வீட்டில் சாம்பார் பொடி இருந்ததுன்னா சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருப்போம்ல, அது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று போட்டால் போதும். நான் சாம்பார் பொடி தான் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கின உடனே நான் வந்து ஒரு கிளாஸ்க்கு மூணு கிளாஸ் வீதம், இப்போ ஆறு கிளாஸ் தண்ணி நான் சூடு பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த சுடு தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா இது மாதிரி சல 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 சலன்னு கொதிக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கோம்ல அரிசி பருப்பு, அதை வந்து இதில் சேர்த்துக்கணும். நல்லா ஒரு கலர் கலரிட்டு உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணணும். முக்கியமாக உப்பு தான் செக் பண்ணணும். கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுவோம், இதை மூடி வச்சுருவோம். இது வேகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். இது வேகிற நேரத்தில் நடுவில் நடுவில் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விடணும். இல்லைன்னா அடி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்புறம் தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. ஆனால் அரிசியும் பருப்பும் தனித்தனியாக இருக்குது, கொஞ்சோண்டு தண்ணியும் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா அரை கப்பு துருவுன தேங்காய், அப்புறம் நம்ம அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கோம். நைஸாலாம் அரைக்கக்கூடாது, திப்பி திப்பியாக இடித்து வச்சுருக்கோம். அதை இது மேலே தூவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இந்த இப்போ நம்மளுக்கு இதுக்கு மேலே நெருப்புலாம் தேவையில்லை, இந்த சூட்லேயே ஒரு பத்து நிமிஷம் குமுங்க விடணும். அதுக்கு பத்து நிமிஷம் குமுங்க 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 அந்த அரிசியும் பருப்பும் நல்லா ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகிடும். இப்போ திறந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி எம்எல் நெய் அது மேலே அப்படியே ஊற்றிட்டு அப்படியே சுட சுட அப்படியே கிளறி விட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதாங்க arisi paruppu sadam. ஒன்றோட ஒன்று பிணைஞ்சி அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதோட வாசனையே வேற லெவலில் இருக்கும். ரொம்ப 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 ஆரோக்கியமான ஒரு அற்புதமான உணவுன்னு சொல்லலாம் இந்த arisi paruppu sadam. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடியாக நறுக்குன கொத்தமல்லியை இது மேலே தூவிட்டு அழகாக வாழலையில் சர்வ் பண்ணி கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கருணக்கிழங்கு, சேமக்கிழங்கு ஏதாச்சும் ஒரு வறுவல். அப்புறம் கோயம்புத்தூர்காரங்க இன்னும் அதிசயமாக இருக்கும், ஒரு தயிர், கெட்டி தயிர் கூட வச்சுக்குவாங்க, ஊறுகாய் வச்சுக்குவாங்க. எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுக்கினே இருப்பாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நெய் இல்லைனாலும் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்லாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. உங்கள் வீட்டில் எப்படி இருந்தது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.